அவள் தாய் அகல்யா ஒரு பாவமும் அறியாதவள். மாணிக்கம் என்ற காமவெறியனால் வீண் பழி சுமத்தப்பட்டு வாழ்க்கையில் மிகவும் வஞ்சிக்கப்பட்டவள் என்பதை அவருக்கு புரிய வைத்துவிட்டால் அதுவே அவள் தன் தாய்க்கு செய்யும் பெரும் கடமை. ஞாயிற்றுக்கிழமை காலை வரை காத்திருக்க வேண்டுமே. கோபத்துடன் பற்களை கடித்துக்கொண்டு தன் காரியங்களை விரைவாக கவனிக்கலுற்றாள். மாலதி வீட்டை விட்டு கிளம்புவதற்குள் காலை மணி 10 ஆகிவிட்டது. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வெயிலில் அலையலாமா? அம்மா அகல்யா முணுமுணுத்ததை காதில் போட்டுக்கொள்ளவில்லை. மனதிலே உடும்பு பிடியாக உருவாகிவிட்டிருந்த அந்த பிடிவாதம் அவளை வெளியே கிளம்ப நெட்டி தள்ளி கொண்டிருந்தது. அம்மா, என் சிநேகிதி ஷைலா வீட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை காலை வருதா வாக்கு கொடுத்திருக்கேன். 1 மணி நேரத்தில் திரும்பிடுவேன். என்னவோ அம்மா, கொஞ்ச நாளா நீ உன் இஷ்டப்படி மேலே பேசாது அம்மா வாயை மூடிக்கொண்டாள். நோயின் தள்ளாமையை அதிகமாகிவிட்ட தனக்கு ஏதேனும் நேர்ந்துவிட்டால் இந்த பெண் அதற்கு பின் என்ன செய்ய போகிறாள்? இவளிடம் கல்யாணத்தை பற்றி பேச்சை துவக்க வேண்டும். சில நாட்களாக அகல்யாவின் மனதில் அந்த கவலை. அவளுக்கு நெருங்கிய சிநேகிதர்கள், பந்துக்கள் என்று யாருமே நகரத்தில் இல்லை. தன் கடந்த கால வாழ்க்கை கசப்பான காரணத்தால் அவள் யாரிடமும் நெருங்கி பழக்கம் வைத்துக் கொண்டதில்லை. முதலில் சிநேகிதமாக பழகுவார்கள், பின்னர் விஷயங்களை நோண்டத் தொடங்கி விடுவார்களே. ஆமாம், எந்த ஊரை சேர்ந்தவங்கன்னு சொன்னீங்க? உங்க கணவர் இறந்து போய்விட்டாரா? தங்கை தம்பி என்று யாரும் கிடையாதா? ஒரே குழந்தைதானா என்று கிளற ஆரம்பித்து அவளது கடந்த காலத்தை பற்றி துப்பு துலக்குவார்கள். அகல்யாவை பற்றி தெரியுமா? பார்த்தா ரொம்ப சாதுவா இருக்காளேன்னு நினைக்காதே, அவள் பின்னால் ஒரு பெரிய கதை மறைஞ்சு கிடக்கு என்று கூசாது தமக்கு தெரிந்தவர்களிடம் சொல்ல, அதோ போறாளே, அவ பேரு அகல்யா, நடத்தையில் சந்தேகப்பட்டு அவளை அவள் கணவன் ஒதுக்கி வச்சிட்டார், வாழாவெட்டி. டேய் சங்கரா, கொஞ்சம் நில்லு, அந்த 3வது பிளாட்காரி வெளியே தெருவில் வந்துட்டா, பரீட்சைக்கு போற, அவ போய் தொலையட்டும். ஒரு விதவை வந்தா கூட பரவாயில்லையடா, இது மாதிரி கேடுகட்ட பெண் தெருவில் வந்தால் ஒண்ணுமே உருப்படாது என்று சகுனம் பார்க்க தொடங்கி விடுவார்கள். அவள் விதவையா, புருஷனை விட்டு பிரிஞ்சு வாழ்கிறவளா, கருப்பு பொட்டு வச்சு கொண்டிருக்கிறாளே, அவளை பற்றி ஏதாவது தெரியுமா என்று மற்றவர்கள் தெரிந்து கொள்ள பாடுபட்டு அந்த எதிர்பார்ப்பிலே வாழட்டும் என்று அவள் தனித்து ஒதுங்கி கொண்டிருந்தாள். ஆனால் எதிர்பிளாட்காரி ரங்கமணி அம்மாள் உண்மையில் ஒரு தங்கமானவள். கொஞ்ச காலமாக நெருங்கி பழகியும் அவள் எதையும் அகல்யாவிடம் கேட்டதில்லை. ஒருவரையும் அண்டவிடாது வாழ்வது ஒரு வகையில் நல்லது என்றால் இன்னொரு வகையில் தீமையாயிற்றே என்று எண்ணி மிகவும் துணிவுடன் ஒரு நாள் தன்னை பற்றிய சங்கதிகளை அந்த அம்மாளிடம் அகல்யா சொல்லிக் கொண்டிருந்தாள். அதை கேட்டு மிகவும் வேதனையில் மனம் கரைந்து போய்விட்டாள் ரங்கமணி. சின்ன வயதில் விதவையாகி போனவள் நான். வாழ்க்கையிலே நாம் எத்தனை பாக்கியங்களை இழந்து விட்டோம் என்று எண்ணி வருந்தக்கூட முடியாதபடி பிறர் என்ன நினைப்பார்கள் என்று மற்றவர்களின் விமர்சனத்துக்கு பயந்து வாழ்ந்தவள். எனக்கு உங்கள் நிலை நன்றாக புரிகிறது. இனி அதை பற்றி நாம் பேச வேண்டாம், மறந்துடுவோம்.
நம் இரு குடும்பமும் நெருங்கி நேசமாக பழகி ஒருவருக்கொருவர் உதவியாக இருப்போம் என்று கூறி அவளது கையை பிடித்து கொண்டபோது அகல்யா அந்த அம்மாளின் கரத்தை கண்களில் ஒத்தி கொண்டு விம்மி அழுது விட்டாள். முதல் நாள் மாலை மாலதி அவள் பேசியதை கேட்டு கேளாதவள் போல பின்பக்கம் சென்றதும் ரங்கமணி துணிவான குரலில் கேட்டாள். அகல்யா அம்மா, உங்களுக்கு மறுப்பு இல்லாட்டா நான் உங்கள் மகள் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு போய் என் மகனோடதோட ஒப்பிட்டு பார்க்க விரும்புகிறேன். வரதட்சணை சீர் எதுவும் எதிர்பார்க்க மாட்டேன். நாங்கள் எதிர்ப்பிளாட்டுக்கு குடி வந்த நாளிலிருந்து எனக்கு உங்கள் பெண்ணை பார்த்துட்டு இப்படி ஒரு எண்ணம் மனதில் ஏற்பட்டிருக்கு. விளையாட்டாக என் பிள்ளைகிட்ட கூட கேட்டு பார்த்தேன். அவன் சிரித்து மழுப்பினான். அப்படின்னா சம்மதம்னு அர்த்தம் இல்லையா? ரங்கமணி அம்மா, அலமாரி மேல் தட்டில் தேவார புத்தகத்துக்குள்ள ஜாதகத்தை வச்சிருக்க, நீங்களே எடுத்துக்கொண்டு போங்க. இப்படி இந்த காலத்துல பிள்ளையை பெற்றவங்க யார் வழியே வந்து கேட்பாங்க? அதுவும் என் போல ஒருத்திக்கிட்ட. என் பிரார்த்தனையெல்லாம் ஜாதகம் பொருந்தணும், பிள்ளை பெண் இருவருக்கும் பிடிக்கணும். நம்ம மனசு பொருந்திட்டா எல்லாம் பொருந்தி போகும், கவலைப்படாதீங்க என்று அவள் சொற்படி ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு சென்றாள். 2 நாட்களில் ரங்கமணி தனது அபிப்பிராயத்தை சொல்வதாக இருந்தாள். அந்த 2 நாட்கள் மிகவும் தொலைவில் இருப்பது போன்றும் என்ன விதமான அபிப்பிராயமோ என்ற கவலையுடன் சில தினங்களாக மாலதி ஒரு மாதிரியாக யார் மீதோ கோபப்படுகிறவள் போல முகத்தை கடுமையாக வைத்துக்கொண்டு படபடவென்று பேசுகிறாளே, காரணம் என்னவோ என்று விசாரணை தெரிந்து கொள்ளவே அகலியார் ரொம்பவும் குழம்பிக் கொண்டிருந்தாள். தலைக்கு மிஞ்சி வளர்ந்துவிட்ட பெண்ணிடம் நோயாளியாக கிடந்த அவளால் கண்டிப்பாக பேச இயலவில்லை. உன் உடம்புக்கு ஏதாச்சும் வந்துட்டா என்ன பண்ணுவோம், சீக்கிரம் திரும்பி வந்துடுமா, தனிந்த குரலில் மகளுக்கு உத்தரவு போட்டிருந்தாள். நுங்கம்பாக்கம் அசோக் அவென்யூவின் 9ஆம் எண் பங்களா முன் வந்து நின்ற ஆட்டோவை கண்டதும் கூர்கா சட்டென்று கேட்டை திறந்தான். மாலதிக்கு ரொம்ப தெரிந்தவன் போல பற்கள் அனைத்தும் தெரிய லேசாக சிரித்தபடி சலாம் போட்டு வரவேற்றான். எங்கேயோ ஆக்ரோஷமாக ஒரு அல்சேஷியன் சங்கிலியை அறுத்து கொண்டு சீறி பாய துடித்து குலைப்பது கேட்டு குடல் நடுங்கி போனாள் அவள். இந்தியும் தமிழுமான கலவையில் அது பின்னால கட்டப்பட்டிருக்கு, பயப்பட வேண்டாம் என்று கூர்கா அவளது கவலையை போக்கியபடி வராந்தா வரை வந்து வழிகாட்டினான். சலவைக்கல் இழைத்த வராந்தாவிலே கோவில் கதவுகள் போன்ற அகலமும் உயரமுமாக வேலைப்பாடுகளுடன் வார்னிஷில் மின்னிய அகல திறந்து கிடந்த கதவு ஓரத்திலே தன் காலணியை வைத்துவிட்டு அங்கே கிடந்த பிரம்பு நாற்காலிகளில் ஒன்றில் அவள் உட்கார்ந்து கொண்டாள். தோள் துண்டை உதறி போட்டுக்கொண்டு உள்ளே இருந்து வேலையாள் முத்து விரைந்து வந்து அவளுக்கு கும்பிடு போட்டான். ஐயா 5 நிமிஷத்துல வந்துருவார், உள்ளே வந்து உட்காரச் சொன்னார், பற்களை காட்டினான். துணிச்சலோடு அவள் பேசிவிட்ட போதிலும் அந்த பெரிய வரவேற்பறைக்குள் வந்து அவன் காட்டிய சோபாவில் உட்கார்ந்த போது நெஞ்சு திக் திக்கென்றுதான் அடித்து கொண்டது. முத்து காஷ்மீர் தடுப்புக்கு பின்னால் மறைந்து போனதும் வீரமணி வெள்ளி டம்ளரில் நுரை பொங்கிய காஃபியும் தட்டில் பாதாம் அல்வாவும் வறுத்த முந்திரி பருப்புமாக வெளிப்பட்டார். ரொம்ப தெரிந்தவர் போல அவரும் முறுவலித்தபடி அவற்றை பக்கத்தில் இருந்த வால்நட் காஃபி மேஜை மேல் வைத்துவிட்டு மாயமானார். மாடிப்படிகளில் டக் டக் என்று பாதணி ஓசை செய்ய மெல்ல இறங்கி வந்தார் ரகுபதி. சொந்த பெண்ணை சந்தித்து பேச இத்தனை பந்தவா, மனிதர் லேசுப்பட்டவர் இல்லை என்ற கணிப்புடன் உதட்டோரம் அரும்பி நின்ற வியர்வை துளிகளை கைக்குட்டையால் துடைத்துக் கொண்டாள்.
வெளிநாட்டு ஷேவிங் லோஷன் குப்பென்று அறை முழுவதும் வீச வெள்ளை வேட்டி ஜிப்பாவில் மனிதர் புஸ் என்ற பெருமூச்சுடன் உபசரித்த போது கலுக்கென்று சிரித்து விட்டாள் மாலதி. நான் சாப்பிட்டு விட்டு தான் கிளம்பி வந்தேன். என்ன சாப்பிட்ட அதுக்குள்ள? காலை காஃபி டிஃபன் தானே. நாங்கெல்லாம் 3 வேளையும் அரிசி சோத்தையே கட்டி அழுகிற ஏழைகளாச்சே. காலை 10 மணிக்கே சாப்பாட்டை முடித்துக் கொள்ளும் பழக்கம். பாதாம் அல்வா கட்டுப்படியாகுமா? ரசம் சோறு சாப்பிட்டு விட்டு கிளம்பி வந்திருக்கேன். விஷமமாக சிரித்தாள். அவளுக்கே அவளது துணிச்சல் பற்றி வியப்பு. சாதாரணமாக அவள் அடக்கமாக யாரிடமும் பேசும் இயல்புடையவள். அவரை கண்டது முதல் ஒருவித எரிச்சல், அதுவும் உண்மையை தெரிந்து கொண்ட பின் ஒரு ஆவேச ஆத்திரம் அவளை ரொம்ப துணிச்சல்காரியாக்கி விட்டிருந்தது. நீ ரொம்ப கோபமாக பேசுற. உன்னை பார்த்ததிலிருந்து என் மனதில் அவர் முடிக்கும் முன் நீங்க ஓரளவு உத்தேசமாக நான் யாருன்னு கணிப்பு செய்திருப்பீங்க. இந்த கடிதங்களை பாருங்க. இந்த போட்டோவில் இருப்பது யாருன்னு தெரியும். கந்தசாமியின் வாக்குமூல கடிதத்தை படித்த பிறகு உண்மையை உணர்ந்து கொள்வீர்கள் என்று படபடவென்று பேசியபடி தன் தோள்பையை திறந்து அவர் அம்மாவுக்கு எழுதிய கடிதங்களையும் அந்த கடிதத்தையும் அவர் முன்வைத்தார். நடுங்கும் விரல்களுடன் அவற்றை எடுத்து பிரித்து ஒவ்வொன்றாக படித்தார். கண் இமைகளை கண்ணீர் கனக்கச் செய்தது. உயிருக்கு மேலாகத்தான் அவர் அகல்யாவை நேசித்தார். அப்படிப்பட்ட மனைவி களங்கமானவள் என்ற கோபத்தில்தான் ஒதுக்கி வைத்தார். உண்மை இப்பொழுது கோடாலியாக அவரது நெஞ்சை பிளந்தது. எச்சிலை விழுங்கிக் கொண்டு பரிதாபமாக அவளை பார்த்தார். இளமையில் நாம் செய்கிற தவறுகளை பற்றி வயது காலத்தில் சிந்திக்கும் பொழுது மனம் ரொம்ப ரொம்ப வேதனைப்படுகிறது என்பதை அனுபவித்தவன் நான் சொல்கிறேன் கேள் மாலதி. உங்க 2 பேரையும் பிரிஞ்சு நான் ரொம்ப துயரத்துல துவண்டு போனேன். உன்னை அன்னைக்கு ஷாப்பிங் சென்டர் வாசல்ல பார்த்தபோது என் உடம்பில் இருக்கும் ஒவ்வொரு அணுவும் துடிச்சது. மௌனமாக முறுவலித்தாள் மாலதி. உண்மையாக சொல்றேம்மா மாலதி. ரகு தழுதழுத்தார். அதனால்தான் 22 வயது வரை மூத்த பெண்ணை வறுமையிலேயே தவிக்க விட்டுட்டு அவ என்ன கதி ஆளோன்னு கூட கவலைப்படாம இருந்தீங்களா மிஸ்டர் ரகுபதி? மிஸ்டர் ரகுபதின்னு கூப்பிடாதேம்மா, அப்பான்னு அழை. இத்தனை காலம் இல்லாத சொந்தம் இப்ப திடீர்னு எங்கே இருந்து வந்துரும்? எனக்கு நினைவு தெரிஞ்சதிலிருந்து அப்படி சொந்தம் கொண்டாட ஒருத்தரும் இருந்ததில்லை. அம்மா ஒருத்தி தான் எனக்கு நெருங்கிய உறவுக்காரியாக இருந்து. அம்மா இப்போ எப்படி இருக்கா? அவளை எனக்கு உடனடியா பார்க்கணும். அம்மா அதை விரும்ப மாட்டாங்க. அதனால நீங்க அவங்கள பற்றின கவலையை விட்டுடலாம். இப்படி விட்டோத்தியா பேசாதே மாலதி. உன்னை இத்தனை காலத்துக்கு பிறகு கண்டுபிடிச்சிட்டேன். இனியாவது நாம எல்லோரும் ஒன்னா வாழ முயலுவோம். உனக்கு நான் செய்ய தவறிய கடமைகளை செய்து முடிக்க ஆசைப்படுகிறேன். உங்க சொத்தில் பாதியை எழுதி வைக்க பிரியப்படுகிறீர்களா மிஸ்டர் ரகுபதி? அப்படித்தான் வச்சுக்கோ. ஏன்? என் சகோதரியை நான் சந்திக்க விரும்புகிறேன். கொஞ்சம் கூப்பிடுவீங்களா? அவளும் அவள் கணவனும் வெளியே போயிருக்காங்க. அடுத்த முறை அவங்கள உனக்கு அறிமுகப்படுத்துகிறேன். பயந்துட்டீங்க மிஸ்டர் ரகுபதி. இந்த பெண் மாலதி பங்களாவுக்கே வரப்போறா. இவள் போலியோ அசலோ தெரியாது. வந்து ஏதாவது கலாட்டா பண்ணினா நம்ம பெண் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சா ரொம்ப அவமானமாயிடும்னு முதல்ல அவங்கள வெளியே அனுப்பி வச்சிட்டீங்க இல்லையா?
என்று கேட்டபடி எதிரே தெரிந்த சுவரின் மீது பார்வையை ஓட்டினாள். சந்தன மாலை அலங்காரத்தில் தெரிந்த அந்த பெண்மணியின் படத்தை கண்டு ஒரு கணம் திடுக்கிட்டு போனாள். அவள் அவளது சித்தியா? இறந்து போய்விட்டாளா? மிஸ்டர் ரகுபதி, நான் போலி அல்ல, அசலான உங்கள் மகள்தான். உண்மையில் சட்டத்தின் முன் நான் தான் உங்கள் மகள். என் அம்மா ஒரு அசடு. அவள் மட்டும் சாமார்த்திக்காரியாக இருந்திருந்தால் அவளை விவாகரத்து இன்றி ஒதுக்கிவிட்டு இவங்களை கல்யாணம் செய்து கொண்டதற்காக உங்களுக்கு தக்க தண்டனை வாங்கி தந்திருக்க முடியும். இப்போ நீங்க இந்த பங்களாவில் வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்களே, அந்த பெண் தான் போலி, லெஜிட்டிமேட் சைல்டு. என்னதான் நீங்க ஒரு மஞ்சக்கயித்தை இந்த அம்மா கழுத்தில் கட்டியிருந்தாலும் அவங்க உங்க மனைவியாக இருக்க முடியாது. சட்டத்தில் இடமில்லை. ஒன்று நான் கேட்கிறேன், நீங்க அது மாதிரி ஒரு அறையில் ஒரு பெண்ணோடு இருப்பதை அம்மா கண்டுபிடித்து விட்டால் என்ன செய்திருப்பாள்? ரகுபதி வியப்புடன் அவளையே பார்த்து கொண்டிருந்தார். மாலதி கோபமாக ரகுபதியை பார்த்து சொன்னாள். ஆண் ஒழுக்கம் கெட்டவனாக இருந்தாலும் பெண் பொறுமையோடு அவனோடு வாழ வேண்டும். ஆனால் அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் பெண் மேல் சந்தேகம் ஏற்பட்டால் அவளை வைத்து கொண்டு வாழ புருஷனுக்கு மனம் இருக்காது. எச்சிற்பட்ட பொருளை குப்பத்தொட்டியில் எறிய வேண்டியதுதானே முறை. நீ ரொம்பவே படிச்சிருக்க மாலதி. பத்திரிகையில் வர சங்கதிகளை படித்து இளைஞர்கள் கெட்டு போறாங்கன்னு கூக்குரல் போடுறாங்க ஒரு பக்கம். ஆனால் அதனால சில உண்மைகளையும் சட்டம், சமுதாய அமைப்பின் போக்கு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கவும் முடிகிறது. நான் நிறைய படிக்கிறவள். நான் யாருன்னு தெரிஞ்சு கொண்டு விட்டீங்க. போதும் இல்லையா? நான் வருகிறேன். ஒன்றுமே சாப்பிடலை, அவசரப்படுகிறாயே மாலதி. ஒன்றும் தேவையில்லை. உண்மை உங்களுக்கு தெரிஞ்சா போதுங்கிற எண்ணத்தோடு வந்தேன். காரியம் முடிஞ்சாச்சு, கிளம்புறேன். இரு, இன்னொரு கார் காரேஜில் இருக்கு, கொண்டு விட சொல்றேன். வேண்டாம், நாங்கெல்லாம் பஸ்ஸிலும் கால்நடையிலும் பயணப்பட தெரிஞ்சவங்க. எங்க வீட்டு முகவரியை உங்க டிரைவர் கண்டு சொல்லிவிட்ட பிறகு ஒரு நாள் பென்சில் என் தாயை பார்க்க வருவீங்க. அதை தெருவே வேடிக்கை பார்க்கும். நல்லவளாக வாழும் என் தாயின் பெயர் வீணே உங்களால் களங்கப்படுத்தப்படும். நீங்க யாருன்னு புரிஞ்சிக்காம ரொம்ப அசிங்கமா ஜனங்கள் பேசுவாங்க. வேண்டாம். மிகவும் பிடிவாதமாக எழுந்தாள். கை செலவுக்கு கொஞ்சம் பணம் தரேன் அம்மா. மாலதி. அவர் தமது ஜிப்பாவுக்குள் கையை விட்டார். தேவையில்லை, அம்மாவும் பெண்ணும் சம்பாதிக்கிறோம், போதும் என்று அமுத்தலாக கூறிவிட்டு வெளியே வந்தாள். தலையை சுட்ட வெயிலில் ஆட்டோவை பிடித்து உட்கார்ந்த போது அவளுக்கு அழுகை குமுறி கொண்டு வந்தது. மறுபடியும் பங்களா வாசலில் காவல் செய்த கூர்கா கேட்டை அகல திறந்து வைத்து சலாமிட்டான். வெள்ளை பென்ஸ் தவழ்ந்தோடி கொண்டு வந்து வீட்டின் முன் நிற்க சரளாவும் அவள் கணவன் முரளியும் அங்கிருந்து இறங்கினர். தன்னுடன் கூட படித்த தோழி சங்கரியை பார்த்து வர விரும்பி எதேச்சையாக சரளா தனது விருப்பத்தை வெளியிட்டது உண்மை.
கழுத்தை பிடித்து தள்ளாத குறையாக அவளையும் அவள் கணவனையும் அப்பா அன்று காலை வெளியே போய் வர வண்டியை கொடுத்து உத்தரவிட்டது பற்றி அவளுக்கு உள்ளூர ஒரு நெருடல். அவர்கள் இருவரும் அங்கே இருப்பதை அவர் விரும்பவில்லை. ஏன்? அப்பாவின் பேச்சில் போக்கில் ஏன் இப்படி ஒரு பரபரப்பு? போன இடத்தில் தோழி சங்கரி அங்கே இருக்கவில்லை. அவள் விடியற்காலையிலேயே தன் குடும்பத்துடன் மகாபலிபுரத்திற்கு பிக்னிக் புறப்பட்டு விட்டிருந்தாள். அப்பா யாரையோ சந்திக்க விரும்புகிறார். அவர்கள் இருவரும் அங்கு இருப்பது அவருக்கு தடையாக இருக்கும் என எண்ணினார் போலிருக்கிறது. தொழில் துறையில் உள்ள நண்பராக இருந்தால் அப்பா மூடி மறைக்க வேண்டாமே. அவர்கள் பேசி முடிக்கும் முன் அவளும் முரளியும் கீழே வரமாட்டார்களே. ஒரு சமயம் அப்பா செய்கிற தொழில் மூடி மறைக்கும் வகையை சேர்ந்ததாக இருக்குமோ? முரளி அதை புரிந்து கொண்டு விட்டால்? உடனடியாக திரும்ப மனமின்றி கணவனுடன் அவள் கடற்கரை ஓரம் காரை நிறுத்தச் சொல்லி அதற்குள் உட்கார்ந்தபடி முரளியுடன் பலவற்றை பேசி பொழுதை ஓட்டிவிட்டு திரும்பியிருந்தாள். சரளா மிகவும் கெட்டிக்காரி. சில விஷயங்களை அவளே சட்டென்று அனுமானித்துக் கொள்ளும் திறன் உடையவள். உள்ளே நுழையும் போது வரவேற்பறை காஃபி மேஜை மீது வைக்கப்பட்டிருந்த பலகாரத்தட்டை அவசரமாக வீரமணி திரும்ப எடுத்துச் செல்வதை கவனித்தாள். தாயில்லாத பெண் என்றாலும் தூரத்து உறவுக்காரி மங்களத்தால் சிறுவயதிலேயே மிகவும் கட்டுப்பாடாக வளர்க்கப்பட்டவள். வீட்டு விஷயங்களை வேலைக்காரர்களிடம் பேசி தெரிந்து கொள்ள விரும்ப மாட்டாள். அதனாலேயே சரளாவை கண்டால் வேலையாட்களுக்கு கொஞ்சம் அச்சம். வாமா, வாங்கோ மாப்பிள்ளை, சீக்கிரம் திரும்பி வந்துட்டாப்புல இருக்கே, புன்னகைத்தபடி அப்பா மாடியிலிருந்து இறங்கி வந்தார். போன இடத்தில் இவளது தோழி இருக்கவில்லை, திரும்பிவிட்டோம், சுருக்கமாக பதிலளித்தான் முரளி. அங்கே வந்து தங்கிவிட்டிருந்த அந்த சில நாட்களில் அவன் தன் மாமனாரிடமும் பலவிதமான மாறுதலான போக்கை கவனிக்க தவறவில்லை. உடல்நிலை சரியாக இல்லாததால் மனிதன் அப்படி மாறிவிட்டிருக்கிறாரா, அல்லது வேண்டாத மாப்பிள்ளையை வீட்டோடு சேர்த்து கொண்டு கொண்டாடி வேண்டி வந்துவிட்டதே என்ற குமைச்சலா? அவரை கணிப்பு செய்ய முடியாதபடி அவன் திணறிக் கொண்டிருந்தான். தினசரி தம்முடன் அவர் மருமகனை காரில் கூட்டிச் சென்று தமது தொழிற்சாலையின் இயக்கத்திலே பயிற்சி பெற உதவி கொண்டிருந்தார். அவனுடன் நன்றாக மரியாதையாக அன்போடுதான் பேசினார். மருமகன் என்ற மதிப்பில் அவனை உயர்த்தி வைத்துதான் வீட்டிலும் வெளியிலும் பராமரித்தார். தமது நண்பர்களிடமும் என் மருமகன் முரளி என்று பெருமிதத்துடன் தான் அறிமுகம் செய்து வைத்தார். அவரது எந்தவித செயலிலும் அவன் குற்றமோ குறையோ காண முடியவில்லை. வீட்டில் எல்லோரும் சேர்ந்துதான் சாப்பிட்டனர். உணவு நேரத்தின் போது அவர் ஏதாவது கதை சொல்லி அவர்கள் இருவரையும் சிரிக்க வைக்க முயன்றார். மாப்பிள்ளை வீரமணி மோர்க்குழம்பு ஸ்பெஷலிஸ்ட், பருப்பு உருண்டை போட்டு செய்வதில் ரொம்ப எக்ஸ்பர்ட். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. என்னம்மா சரளா, நீ சாதத்தை கொறிக்கிற?
ஓடுற வயசில் ஓடணும், திங்கிற வயசில் திங்கணும்னு சொல்லுவாங்க. இப்ப தாராளமா நல்லா சாப்பிடாட்டா என் வயதில் வியாதிகள் பிடுங்கி திங்கும்போது எப்படியம்மா சாப்பிட போற? செல்லமாக அதட்டுவார். இரவு படுக்க போகும் முன் அவர்களது அறைக்கு முன் வந்து நின்று லேசாக கதவை தட்டி அவனை அழைத்து, சரளா தினமும் இரவு பால் சாப்பிட்டு விட்டு தூங்குற வழக்கம், இப்போ அதை என்னவோ வேண்டாங்கிறா. வீரமணி உங்க ரெண்டு பேருக்கும் கொண்டு வந்து வச்சிருக்கிற பாலை மறக்காம சாப்பிடுங்க. மாப்பிள்ளை, உங்களுக்கு பிடிக்கும்னு ரச மாம்பழங்களை ஆந்திராவிலிருந்து தெரிவிச்சிருக்கேன். உள்ளே ஜூஸ் தேன் போல இருக்கும். இதுதான் சீசன், சாப்பிடுங்கோ. மாப்பிள்ளை, உங்கள் மேற்பார்வைக்காக உங்கள் செக்ஷனிலிருந்து உங்களுக்கு மாதம் 2000 ரூபாய் ஆரம்பகால சம்பளமாக தருவாங்க. கூச்சப்படாம வாங்கிக்கோங்க. இது உங்க செலவுக்கு போதாதுன்னு தெரியும். சரளாவுக்கு கை செலவுக்கு கொஞ்சம்தான் தர முடியும். வேற எது தேவைப்பட்டாலும் மனதை விட்டு தாராளமாக என்கிட்ட பேசி வாங்கிக்கலாம். கவலைப்படாதீங்க. அன்போடு முதுகை தட்டினார். ஆனால் அவரது பேச்சிலும் குரலிலும் நடந்து கொண்ட முறையிலும் அவன் ஒரு முழுமையை காண முடியவில்லை. மனிதர் மனதிலே ஏதோ ஒரு தவிப்பு, சொல்ல முடியாத வேதனை. அது என்னவாக இருக்கும்? தண்டச்சோறு போட்டுக்கொண்டு மகளுக்காக மருமகனை வீட்டில் சேர்த்து கொண்டு விட்டோமே என்ற கவலையா? இருக்க முடியாது. அவரே விரும்பி அழைத்திருக்கிறார். வந்தவுடனேயே அவர்கள் இருவரும் தனியாக ஒரு பிளாட்டில் வசிக்க விரும்புவதாக அவன் சொன்னபோது எத்தனை ஆவேசமாக மறுப்பு தெரிவித்தார். இப்பொழுது அவர் முகத்தில் ஏன் இத்தனை கவலை? தொழிலில் பணம் முடக்கமா? அவனுக்கு புரியாத சில தொல்லைகளா? இரவு வேளைகளில் அவர் நன்றாகவே உறங்குவதில்லை என்பது அவனுக்கு தெரியும். திடீரென்று விழித்து கொண்டால் வெளி வராந்தாவில் ரகுபதி மேலும் கீழும் நடக்கும் சப்தம் துல்லியமாக கேட்கும். வந்த நாளிலிருந்து அவன் கவனிக்கிறான். உறக்கமும் உணவுமின்றி மேற்பார்வைக்கு சந்தோஷமானவர் போல நடித்துக்கொண்டு ரகுபதி தன் மகளையும் மருமகனையும் ஏமாற்றியபடி வீட்டில் வளைய வருகிறார். இதற்கு பின்னால் ஒரு காரணம் கட்டாயம் இருக்க வேண்டும். அது என்ன என்று தெரிந்தால் அவனுக்கு மனம் சமாதானமாக இருக்குமே. பலவாறாக எண்ணியபடி முரளி வரவேற்பறை சோபா ஒன்றில் சாய்ந்து கொண்டான். சரளாவின் கண்களில் அவை பட்டுவிட்டன. தலையில் சூடியிருந்த பூச்சரத்திலிருந்து உதிர்ந்து போன சில மல்லிகை பூக்கள் அவள் அமர்ந்திருந்த சோபாவின் அருகே ரத்தன கம்பளத்தின் மீது கிடந்தன. மெல்ல அவற்றை பொறுக்கிக் கொண்டு தந்தையின் முகத்தை நிமிர்ந்து பார்த்தாள். அந்த கேள்வியை கேட்கும் முன் அவள் நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டது. அவர்களை அனுப்பிவிட்டு அப்பா ஒரு பெண்ணை தனியே அங்கே சந்தித்து பேசியிருக்கிறார். வந்தவளுக்குத்தான் வீரமணி பலகாரம் கொண்டு வந்து உபசரித்திருக்கிறான். ஆனால் ஏனோ வந்தவள் சாப்பிடவில்லை. சரளா மீது கொண்டிருந்த அதிகமானதொரு பாசத்தால் மறுமணம் செய்து கொள்ள விரும்பாது தனியே வாழ்ந்த அப்பா முடிவில் தவிர்க்க முடியாத ஒரு பந்தத்தில் அகப்பட்டு கொண்டு விட்டாரோ? பெண்ணும் மருமகனும் வீட்டிற்குள் வந்து சேர்ந்து விட்டனர் என்று ஆத்திரப்பட்டு அப்பாவிடம் நிறைய பணம் கேட்க பேரம் பேசி பயமுறுத்த வந்தாலோ? கோபத்தில் பலகாரத்தை விரலால் கூட தொடாது போய்விட்டிருக்கிறாள்.
வினாடியில் பல கற்பனைகளை மனதில் எழுப்பிக் கொண்டு அப்பா என்று அடிக்குரலில் அழைத்தாள். உங்களிடம் நான் ஒன்று கேட்க விரும்புகிறேன், கோவிச்சுக்க மாட்டீங்களே? எச்சிலை விழுங்கினாள். ரகுபதி சுற்றுமுற்றும் பார்த்தார். முகத்தில் வடிந்த வியர்வையை துடைத்துக் கொண்டார். மருமகனை பார்த்து லேசாக முறுவலித்தார். சில நாட்களாக உங்களிடமும் நான் ஒன்று பேச விரும்பிக் கொண்டிருக்கேன். சமயம் கூடி வரலை, ஒத்தி போட்டுக்கொண்டே வருகிறேன். முதலில் நீ கேட்க நினைச்சதை கேட்டுடு. ஒரு சமயம் நாம ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தை பற்றி பேச நினைக்கிறோமோ என்னவோ, புன்னகைத்தார். பெரிய தொழிலதிபர், எத்தனையோ இளைஞர்களை துணிவுடன் சந்தித்து பழக்கப்பட்டவர். தம் மகள் கேட்கப் போகிற கேள்விக்கு பயந்து விடவா போகிறார் எண்ணியபடி தொண்டையை செருமிக் கொண்டாள் சரளா. அவளுக்கு மிகவும் சங்கோஜமாகத்தான் இருந்தது. அப்பா, இங்கே சித்த முன்னாடி யாரோ ஒரு பெண் உங்களை பார்க்க வந்திருக்காங்க போல இருக்கு. அவங்கள சந்திக்க நீங்க தனிமையா இருக்க விரும்பினீங்கன்னு தெரியுது. அந்த பெண் யாருன்னு தெரிஞ்சிக்க ஆசையா இருக்கப்பா. பேச முடியாது தடுமாறினாள். மருமகன் முகத்தை கூர்ந்து பார்த்தார் ரகுபதி. தானும் சில நாட்களாக உங்க இரண்டு பேர்கிட்டையும் மனம் விட்டு பேச முயன்று கொண்டிருந்தேன். நானே உறுதிப்படுத்திக்க முடியாத போது என்ன சொல்ல முடியும்? அதனால ஒத்தி போட்டு கொண்டிருந்தேன். இங்கே சித்த முன்னாடி வந்தது ஒரு பெண். அவள் வேற யாரும் இல்லை, உன் அக்கா. திடுக்கிட்டு போன முரளியும் சரளாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என் அக்காவா? அப்படி ஒரு பெண் இருப்பதாக இதுவரை எனக்கு தெரியாதே அப்பா. நான் ஒருத்தி தான் உங்கள் மகள் நினைத்து கொண்டிருந்தேன். என்னை விட்டு தனியே அவங்களை பிரித்து வளர்த்ததின் நோக்கம்? அவ என் முதல் மனைவியின் மகள். எனக்கு அகல்யான் ஒரு மனைவி இருந்தாள். அவள் இன்னமும் உயிரோடு இருக்காள். அவளை சட்டப்பூர்வமாக விவாகரத்து செய்யாது ஒதுக்கிவிட்டு உன் அம்மாவை இரண்டாம் தரமாக கட்டி கொண்டேன். இந்த ரகசியம் உன் தாய்க்கு மட்டும் தெரியும். உண்மையாகவா? அப்படின்னா நான் தடுமாறினாள் சரளா. முதல் மனைவியை சட்டப்பூர்வமாக விவாகரத்து செய்யாது உன் அப்பா இரண்டாம் தரமாக உன் தாயை மணந்து கொண்டது பெரும் தவறு. இப்போது புரிகிறது. இங்கே வந்த உன் அக்கா சொத்து சம்பந்தமாக ஏதோ பலத்த சண்டை போட வந்திருக்கிறாள். மிஸ்டர் ரகுபதி, நான் சொல்வது சரிதானே? சொத்திற்கோ சொந்தம் கொண்டாடவோ அவள் இங்கே வரவில்லை. பிறந்ததிலிருந்து பார்த்திராத தந்தையை கண்டு சில வார்த்தை பேசத்தான் வந்தாள். அகல்யாவுக்கும் அவளுக்கும் நான் பெருத்த துரோகம் செய்துவிட்டேன். அதை நிவர்த்தி செய்ய விரும்புகிறேன். அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒத்துழைக்கணும். என்ன செய்யணும் சொல்லுங்கோ. முரளி தனிவாக பேசினான். மாலதி, அதுதான் அவள் பெயர். தோற்றத்தில் கூட உன் சாயல். அதாவது நீங்க ரெண்டு பேரும் அப்பாவின் பெண்கள் என்பதை நிரூபிப்பது போல இருப்பீர்கள். வறுமையால போராடி தன் மகளை வளர்க்கும்படி நான் அகல்யாவை ஒதுக்கி வச்சிட்ட துரோகம் என்னை ரொம்ப வேதனைப்படுத்துறது. அந்த பாவச் சுமையோடு என்னால் மரணத்தை ஏற்க முடியாது. எனக்கு ஏதாவது ஏற்படும் முன் உனக்கும் உன் அக்காவுக்கும் நான் இழைத்துள்ள தீங்கை நிவர்த்தி செய்துவிட்டு எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும் பொழுது கண்மூட விரும்புகிறேன். தழுதழுத்தார்.
மனம் கரைந்து போனாள் சரளா. சட்டென்று எழுந்து அவள் தந்தையின் அருகில் தரையில் உட்கார்ந்து கொண்டு அவரது கால்களை பற்றி கொண்டாள். முரளியும் நானும் ஒத்துழைப்போம், கவலைப்படாதீங்க. அறிமுகம் செய்து வையுங்கோ. இங்கே நம்மோடு வந்து அவங்க இரண்டு பேரும் தங்கிக்கட்டும். மாலதியின் அம்மா எனக்கு பெரியம்மா. தாய் அன்பை அனுபவிக்காது வளர்ந்த எனக்கு இப்பவாவது ஒரு அம்மா கிடைக்கட்டுமே. இதுக்குத்தானா இத்தனை நாளா மனம் கலங்கிட்டு இருந்தீங்க? எங்ககிட்ட முன்னமே சொல்லியிருக்கலாமேப்பா, ஆறுதலாக சொன்னாள். மாமா, எனக்கு சரளா எடுக்கும் எந்த முடிவும் சம்மதம். மாலதி தான் சட்டப்படி உங்கள் மகள். அவள் அனுபவிக்க வேண்டிய சொத்து சுகங்களை நியாயப்படி அவள் கையில் நீங்கள் ஒப்படைப்பதை விரும்பி ஏற்றுக்குவோம். கவலைப்படாதீங்க. எங்களுக்கு உங்க மகிழ்ச்சியும் மன அமைதியும் தான் முக்கியம். ரகுபதி தன் மருமகனை நன்றியுடன் பார்த்தார்.